வணக்கம். இன்றைய உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்மில் பலரையும் பாதிக்கிற ஒரு விஷயம், அதாவது இந்த ஓவரா யோசிக்கிறது, அதிகமாக சிந்திப்பது. இதை எப்படி ஹேண்டில் பண்றது, மனசை எப்படி கொஞ்சம் அமைதிப்படுத்துறதுன்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்கு வந்து ஜேஷெட்டி யூடியூப் சேனல்ல இருந்து சில நல்ல கருத்துக்களை எடுத்து பேச போறோம்.
ஆமா, இந்த கருத்துக்கள்ல வந்து கொஞ்சம் பழமையான ஆன்மீக பார்வைகளும் இருக்கு. அதே சமயம் நடைமுறைக்கு உதவுற சில சைக்காலஜி டிப்ஸும் இருக்கு. உங்க மனசுல ஓடுற அந்த எண்ண ஓட்டத்தை எப்படி கொஞ்சம் கண்ட்ரோல் பண்றது, தெளிவா அமைதியா எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கலாம்.
ரொம்ப நல்ல விஷயம். சரி, முதல்ல கீதையில சொல்ற ஒரு முக்கியமான பாயிண்ட், இன்பமும் துன்பமும் நிலையற்றது, மாறி மாறி வர்ற சீசன்ஸ் மாதிரி அப்படின்னு சொல்றாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ம் இது ஒரு ஆழமான பார்வை தான். கீதை என்ன சொல்லுதுன்னா, இந்த அனுபவங்கள்லாம் நம்ம புலன்கள் வழியா வர்றது, அது கொஞ்ச காலம்தான் இருக்கும், நிரந்தரம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. இதுக்கு ஒரு ஜென் கதை கூட இருக்குமே, அந்த விவசாயி கதை.
ஆமா ஆமா, நினைவிருக்கு. குதிரை கிடைச்சது, அப்புறம் பையன் கால் உடைஞ்சது, அதனால போருக்கு போக முடியல.
அதேதான். எது நல்லது எது கெட்டதுன்னு நாம உடனே முடிவு பண்றது தான் சிக்கல். அந்த முடிவு பண்றது தான் ஓவர் திங்கிங்க்கு ஒரு முக்கிய காரணம் பாருங்க.
ஓ, புரியுது. அப்போ கெட்டது நடந்தா கவலைப்படாம இருன்னு சொல்லல, ஆனா எது நடந்தாலும் அது நிரந்தரம் இல்லைங்கிற ஒரு புரிதல் வேணும். மழை வரும்னு தெரிஞ்சா கொடை எடுத்துட்டு போற மாதிரி வாழ்க்கையில வர மாற்றங்களுக்கு மனசை தயார்படுத்திக்கிறது தான் லெட்டிங் கோவா.
மிக சரியா சொன்னீங்க. அந்த தயார் நிலை அதுதான் முக்கியம். சரி, அடுத்து இந்த மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற எண்ணங்கள், அதை எப்படி சமாளிக்கிறது? சில சமயம் ரொம்ப சுத்தி சுத்தி வருதே.
ஆமா இல்லையா? அதுக்கு ஒரு வழி சொல்றாங்க. அந்த எண்ணங்களை ஒரு பேப்பர்ல எழுதுறது. மனசுக்குள்ள இருக்கும்போது அது பெரிய பூதம் மாதிரி தெரியும், ஆனா எழுதும்போது
எழுதும்போது அதுக்கு ஒரு உருவம் கிடைக்குது. சில ஆய்வுகள் கூட இருக்கு. Nagoya University, Ohio State University. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கோவமான நெகட்டிவான எண்ணங்களை எழுதி அந்த பேப்பரை கிழிச்சு போட்டாலோ இல்ல நீ எரிச்சாலோ அந்த உணர்ச்சியோட தீவிரம் குறையுதான். ஆனா அதையே பத்திரமா வச்சுக்கிட்டா அந்த எஃபெக்ட் இல்லையா. அந்த செயல் அதுவே ஒரு ரிலீஸ் கொடுக்குது.
ஆஹா, இது நல்லா இருக்கே, மனசோட குப்பைய கொட்டுற மாதிரி. சரி, மனசோட ஒழுங்கு. ஓகே, நம்மள சுத்தி இருக்கிற இடம், ரூம் சுத்தமா இருந்தா மனசு அமைதியா இருக்குமா? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
நிச்சயமா இருக்கு. உங்க டேபிள், உங்க ரூம் எல்லாம் ஒரே கசகசன்னு இருந்தா அதுவே உங்க கவனத்தை சிதறடிக்கும். நிறைய விஷயங்கள் கண்ணுல பட்டுக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் வந்து காக்னிட்டிவ் ஓவர்லோட். இதனால கார்டிசோல்கிற அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமாகலாம், தூக்கம் போகலாம், ஒரு மாதிரி எரிச்சலா வரலாம்னு ஸ்டடி சொல்லுது. உங்க வீட்டை ஒரு நல்ல ஹோட்டல் ரூம் மாதிரி நீட்டா, ஆனா உங்க டச்சோட ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு இடம்னு வச்சுக்க ட்ரை பண்ணலாம். மனசுக்கு நல்லது.
இதுக்கு பெருசா மெனக்கிட வேண்டாம் இல்லையா? ஒரு சின்ன ஷெல்ஃப்ல ஆரம்பிக்கலாம். வாரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி.
கரெக்ட். சரி, இப்போ வலி, துன்பம் இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்துக்கு வருவோம். புத்திசம்ல இது அழகா சொல்றாங்க.
ஆமா, அந்த ரெண்டு அம்பு கதை. முதல் அம்பு வாழ்க்கையில வர்ற வலி, அது தவிர்க்க முடியாது. ஒரு இழப்பு, ஒரு நோய், எது வேணா இருக்கலாம்.
உண்மை. ஆனா அந்த ரெண்டாவது அம்பு, அதுதான் நாமளே நமக்கு குத்திக்கிறது. அந்த வலி வந்ததும் ஐயோ எனக்கு மட்டும் ஏன் அப்படின்னு புலம்புறது, கோபப்படுறது, நொந்து போறது, இதுதான் துன்பம். இந்த ரெண்டாவது அம்ப நாம தவிர்க்கலாம். எப்படி? கேள்விய மாத்தி கேட்கணும். ஏன் எனக்கு இது நடந்துச்சு அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு, சரி இப்ப நான் என்ன செய்ய முடியும், இதுலேருந்து நான் என்ன கத்துக்கலாம் அப்படின்னு கேட்கணும்.
ஆனா அந்த வலியை ஏத்துக்கிறது அது கொஞ்சம் கஷ்டமாச்சே. பிராக்டிக்கலா எப்படி பண்றது? அந்த முதல் எமோஷன் வரும்போது தடுமாறுமே.
அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்கு. அந்த நெகட்டிவ் ஃபீலிங் ரொம்ப தீவிரமா வரும்போது மனசுக்குள்ள சத்தமா நிறுத்து அப்படின்னு சொல்லுங்க. வேணும்னா ஒரு பெரிய ஸ்டாப் சைன் கூட கற்பனை பண்ணிக்கலாம். இது அந்த உணர்ச்சிக்கும் உங்க ரியாக்ஷனுக்கும் நடுவுல ஒரு சின்ன கேப் கொடுக்கும்.
ஓ, அந்த கேப் கிடைச்சா யோசிக்க டைம் கிடைக்கும்.
ஆமா. அடுத்த ஸ்டெப் வந்து ஷிஃப்ட், கவனத்தை மாத்துறது. உங்களையே கேளுங்க, நான் இப்போ இவ்ளோ கோபமா இல்லாம இருந்தா எப்படி நடந்துப்பேன்? இது நம்ம கோபத்துல தப்பா முடிவு பண்றதை தடுக்கும்.
சூப்பர் டெக்னிக் இது. கீதையில மனசு நண்பனாவும் இருக்கலாம், எதிரியாவும் இருக்கலாம்னு சொல்றதும் ஞாபகம் வருது. மனசுக்குள்ள மத்தவங்களோட சண்டை போடுறத நிறுத்தணும்னு சொன்னதும் இது சம்பந்தப்பட்டது தானே?
ரொம்ப சரி. மனசுக்குள்ள சண்டை போட்டு எனர்ஜியை வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா நிஜத்துல தேவைப்பட்டா நேர்மையா ஆனா கனிவா பேசி முடிக்கிறது நல்லது. மனபாரம் குறையும். இது நாம கடைசியா பார்க்க போற விஷயத்தோட கனெக்ட் ஆகுது, தள்ளி போடுறது.
ஓ, ப்ரோக்ராஸ்டினேஷன். அதுவும் ஓவர் திங்கிங்க்கு காரணமா? எப்படி?
நிச்சயமா. ஒரு முக்கியமான ஃபோன் கால் பண்ணணுமா, பண்ணாம தள்ளி போட்டா என்ன ஆகும், அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு கஷ்டமான பேச்சை பேசணுமா, தள்ளி போட்டா அது மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத ஸ்ட்ரெஸ், தேவையில்லாத சிந்தனை சுழற்சி. சில சமயம் மத்தவங்க ஹர்ட் ஆயிடுவாங்கன்னு உண்மையை சொல்ல தயங்குவோம். ஆனா பாருங்க, உண்மையான கருணைங்கிறது பயத்துல அமைதியா இருக்கிறது இல்ல, உங்க தரப்ப நேர்மையா அதே சமயம் கனிவா சொல்றதுதான்.
அப்போ இன்னைக்கு நாம இந்த அதிகமா யோசிக்கிற பழக்கத்தை குறைக்க சில வழிகளை பார்த்தோம். நிலையற்ற தன்மையை புரிஞ்சிக்கிறது, எண்ணங்களை எழுதி அழிக்கிறது, நம்ம சுத்தி இருக்கிற இடத்த ஒழுங்கா வச்சுக்கிறது, வலியை ஏத்துக்கிட்டு துன்பத்தை தவிர்க்கிறது, அந்த நிறுத்து திருப்பு டெக்னிக், மனசுக்குள்ள சண்டை போடாம இருக்கிறது, அப்புறம் செய்ய வேண்டியதை தள்ளி போடாம இருக்கிறது. இது எல்லாமே நம்ம ரியாக்ஷனையும் நம்ம சூழலையும் எப்படி மேனேஜ் பண்றதுங்கிறத பத்தி.
ஆமா, இதுல உங்களுக்கு ஒரு சிந்தனை. நாம இப்போ பெரும்பாலும் விஷயங்கள் நடந்த பிறகு எப்படி எதிர்வினை ஆற்றுவதுன்னு பார்த்தோம். ஒரு படி மேல போய் மத்தவங்களோட நம்ம இன்டராக்ஷன்ஸ், அதாவது நம்ம செயல்பாடுகளை முன்கூட்டியே இன்னும் கொஞ்சம் கவனமா தெளிவா வடிவமைச்சா இந்த அதிகமா யோசிக்கிற சுழற்சி ஆரம்பிக்கிறதையே தடுக்க முடியுமா? இது நாம இன்னும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.